ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். நாட்டின் பாதுகாப்பு கட்டமைப்பை வலுப்படுத்துவதில் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். அனைத்து மாநிலங்களும் சீரான வளர்ச்சியை பெற வேண்டும் என்ற தொலைநோக்கு பார்வையுடன் பிரதமர் செயல்பட்டு வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். புகையிலைப் பொருட்களுக்கான கூடுதல் வரி விதிப்பு அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வரும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. தமிழகத்தில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு பொங்கல் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய ஜூனியர் கோ கோ சாம்பியன் போட்டி பெங்களூருவில் தொடங்கியது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் பாதுகாப்பு கட்டமைப்பை வலுப்படுத்துவதில் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். இந்த நிறுவன தினம் இன்று கடைபிடிக்கப்படுவதையொட்டி சமூக வலைதளத்தில் விடுத்துள்ள செய்தியில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். எதிர்கால தேவையை பூர்த்தி செய்யும் வகையிலான தொழில்நுட்பங்களுடன் உள்நாட்டிலேயே பாதுகாப்பு தளவாடங்களை உற்பத்தி செய்வதில் பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு நிறுவனம் ஆற்றி வரும் பணி பாராட்டுதலுக்குரியது என்றும் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். அனைத்து மாநிலங்களும் சீரான வளர்ச்சியை பெற வேண்டும் என்ற தொலைநோக்கு பார்வையுடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி செயல்பட்டு வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், மகாராஷ்டிரா மற்றும் ஒடிஷா மாநிலங்களின் சாலை மேம்பாட்டு திட்டங்களுக்காக இருபதாயிரத்து அறுநூற்று அறுபத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த திட்டங்கள் அம்மாநிலங்களின் வளர்ச்சிக்கு கூடுதல் உத்வேகம் அளிக்கும் என்றும் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிராவில் ஆறு வழிச்சாலை அமைப்பதற்கான திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது பாதுகாப்பான விரைவான போக்குவரத்தை உறுதி செய்யும் என்று மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதுதொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில், இந்த திட்டம் மூலம் கூடுதல் வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்றும் தெரிவித்துள்ளார். நிஷிகா சோலாப்பூர் அக்கல்கோட் வழித்தடத்தில் முன்னூற்று எழுபத்து நான்கு கிலோமீட்டர் தொலைவுக்கு இந்த ஆறு வழிச்சாலை அமைக்கப்பட உள்ளதாக அவர் கூறியுள்ளார். இந்த திட்டம் பத்தொன்பதாயிரத்து நூற்று நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்பட உள்ளதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டம் நிறைவடையும் போது முப்பத்தோரு மணி நேர பயண தூரம் பதினேழு மணி நேரமாக குறையும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஒடிஷாவின் வளர்ச்சிக்கு உத்வேகம் அளிக்கும் வகையில் சாலை மேம்பாட்டு திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், ஒடிஷா மாநிலத்தின் தேசிய நெடுஞ்சாலையை விரிவாக்கம் செய்து மேம்படுத்துவதற்கான இந்த திட்டம் சுற்றுலா வளர்ச்சிக்கு உதவிடும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். தொழில்துறையினரும் இதன் மூலம் பயனடைவார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். பழங்குடியினர் அதிகமாக வசிக்கும் பகுதிகளில் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தும் நோக்கில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாகவும் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார்.
வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம் கிராமப்புற மேம்பாட்டிற்கான புதிய அத்தியாயத்தை தொடங்கியுள்ளதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், வேலைவாய்ப்புடன் கூடிய ஊரகப் பகுதிகளின் வளர்ச்சிக்கும் இந்த சட்டம் உதவிடும் என்று தெரிவித்துள்ளார். மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக உணவு தானிய உற்பத்தி சாதனை அளவாக முப்பத்தைந்து கோடியே எழுபது லட்சம் டன்னை எட்டியுள்ளதாக அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். வேளாண் விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை இதுவரை இல்லாத அளவிற்கு அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் நடப்பாண்டிலும் தொடரும் என்றும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் பெட்ரோலியத்துறை முக்கிய பங்கு வகிப்பதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், பெட்ரோலியத்துறையின் வளர்ச்சிக்காக கடந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்ட திட்டங்களையும் பட்டியலிட்டுள்ளார். கடல்சார் திட்டங்களுக்கு கடனுதவி வழங்கும் நாட்டின் முதலாவது வங்கிசாரா நிதிக் கழகம் செயல்பட தொடங்கியுள்ளதாக கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்த நிதிக் கழகம் நான்காயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் கடன் திட்டங்களுக்கு ஒப்புதல் அளித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். டிஜிட்டல் பண பரிவர்த்தனை கடந்த மாதம் இருபத்தொன்பது சதவீதம் அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இதன்படி இருபத்தேழு லட்சத்து தொன்னூற்று ஏழாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு பண பரிவர்த்தனை நடைபெற்றுள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. நாள்தோறும் தொன்னூறாயிரத்து இருநூற்று பதினேழு கோடி ரூபாய் அளவிற்கு டிஜிட்டல் பண பரிவர்த்தனை நடைபெற்றுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரதமரின் கிராமப்புற வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் நான்கு கோடியே பதினான்கு லட்சம் வீடுகள் கட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டதில் மூன்று கோடியே எண்பத்தாறு லட்சம் வீடுகள் கட்டுவதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இதில் இரண்டு கோடியே தொன்னூற்று இரண்டு லட்சம் வீடுகள் கட்டப்பட்டுள்ளதாக ஊரக வளர்ச்சித்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம். இந்த சட்டம் வருடத்திற்கு நூற்று இருபத்தைந்து நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. இதில் வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பணி முடிந்த பதினைந்து நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. ஊதியம் காலதாமதமாக வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டுத் தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
நாட்டின் வளர்ச்சிக்கு பாடுபட அனைவரும் உறுதியேற்போம் என்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா கேட்டுக் கொண்டுள்ளார். ஆங்கில புத்தாண்டையொட்டி வெளியிட்டுள்ள காணொலி பதிவில் புத்தாண்டில் புதிய நம்பிக்கையுடன் அனைத்து இலக்குகளையும் எட்டுவோம் என்று கூறியுள்ளார். புகையிலைப் பொருட்களுக்கான கூடுதல் வரி விதிப்பு அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வரும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. ஜி எஸ் டி வரிக்கு கூடுதலாக இந்த வரி விதிப்பு இருக்கும் என்று மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இதன்படி பான் மசாலா மற்றும் புகையிலைப் பொருட்களுக்கு சரக்கு மற்றும் சேவை வரி நாற்பது சதவீதமாகவும் பீடிக்கான சரக்கு மற்றும் சேவை வரி பதினெட்டு சதவீதமாகவும் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு மேலாக விதிக்கப்பட்ட புதிய வரி அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் செயல்பாட்டிற்கு வருகிறது. தொழிலாளர் நலனுக்கான நான்கு புதிய சட்டங்களுக்கான வரைவு நெறிமுறைகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து அடுத்த நாற்பத்தைந்து நாட்களுக்குள் சம்பந்தப்பட்ட தரப்பினரும் பொதுமக்களும் தங்களது கருத்துக்களை தெரிவிக்குமாறு தொழிலாளர் நலத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்குவதற்காக நூற்று எண்பத்து மூன்று கோடியே எண்பத்தாறு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதன்படி சி மற்றும் டி பிரிவைச் சேர்ந்த பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு மூவாயிரம் ரூபாய் என்ற உச்சவரம்புக்குட்பட்டு மிகை ஊதியம் வழங்கப்படும் என்று மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. தொகுப்பூதியம், சிறப்பு காலமுறை ஊதியம் பெறும் பணியாளர்களுக்கு ஆயிரம் ரூபாய் சிறப்பு மிகை ஊதியம் வழங்கப்படும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சி மற்றும் டி பிரிவைச் சேர்ந்த ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு வழங்கப்படும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்குவங்க தலைமை தேர்தல் அதிகாரி மற்றும் தலைமை தேர்தல் ஆணையருக்கு எதிராக காவல்துறையினர் பதிவு செய்துள்ள புகாரை தேர்தல் ஆணையம் நிராகரித்துள்ளது. இது தொடர்பாக தலைமை தேர்தல் அதிகாரி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் அடிப்படை ஆதாரமற்ற வகையில் குற்றங்களை சுமத்தி இந்த புகார் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற செயல்பாடுகள் மூலம் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளுக்கு குந்தகம் விளைவிக்க முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இப்பணிகளை தேர்தல் ஆணையம் சட்டப்பூர்வமாக மேற்கொண்டு வருவதாகவும் தலைமை தேர்தல் அதிகாரி கூறியுள்ளார். பீகாரில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் நக்சலைட் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். பெகுசராய் மாவட்டத்திற்குட்பட்ட பகுதியில் பாதுகாப்புப் படையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டபோது ஏற்பட்ட மோதலில் இவர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். சுட்டுக் கொல்லப்பட்ட நக்சலைட்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பரிசுத் தொகை அறிவிக்கப்பட்டிருந்ததாகவும் அவர்கள் கூறினர். உத்தரகாண்டில் போக்குவரத்து கட்டமைப்பு வசதிகள் தொடர்ந்து மேம்படுத்தப்பட்டு வருவதாக அம்மாநில முதலமைச்சர் திரு புஷ்கர் சிங் தாமி கூறியுள்ளார். டேராடூனில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இன்று ஒரே நாளில் நூற்று பனிரண்டு பேருந்துகளின் சேவை தொடங்கி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அமெரிக்காவின் நியூயார்க் நகர மேயராக திரு ஜோஹ்ரான் மம்தானி பொறுப்பேற்றுக் கொண்டார். இளம் வயதில் மேயர் பொறுப்பை ஏற்றுள்ளவர் என்ற பெருமையும் அவர் பெற்றுள்ளார்.
தேசிய ஜூனியர் கோ கோ சாம்பியன் போட்டி பெங்களூருவில் தொடங்கியது. நாடு முழுவதிலுமிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இதில் பங்கேற்றுள்ளனர். ஹாக்கி இந்தியா மகளிர் லீக் போட்டியில் எஸ் ஜி பைப்பர்ஸ் அணி ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் J S W Soorma club அணியை வென்றது. ராஞ்சியில் நடைபெற்ற இப்போட்டியின் நான்காவது நிமிடத்தில் எஸ் ஜி பைப்பர்ஸ் அணி கேப்டன் நவ்னீத் கவுர் கோல் அடித்தார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் பாதுகாப்பு கட்டமைப்பை வலுப்படுத்துவதில் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். அனைத்து மாநிலங்களும் சீரான வளர்ச்சியை பெற வேண்டும் என்ற தொலைநோக்கு பார்வையுடன் பிரதமர் செயல்பட்டு வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். புகையிலைப் பொருட்களுக்கான கூடுதல் வரி விதிப்பு அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வரும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. தமிழகத்தில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு பொங்கல் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய ஜூனியர் கோ கோ சாம்பியன் போட்டி பெங்களூருவில் தொடங்கியது. செய்தியறிக்கை நிறைவடைகிறது.